வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் சிரமதானத்தின் போதும் வெளிப்படும் மனித என்பு எச்சங்கள். இதுவரை நாற்பது நான்கு என்புக்கூடுகள் முழுமையாக மீட்பு. தமிழ் மக்களின் காணிகளை கையகப்படுத்த ரகசியமான அரசாங்கத்தின் நகர்வுகள். பூர்வீக நிலங்கள் பறிபோகும் அபாய நிலை. மட்டக்களப்பில் சிறுவர்களின் உயிர்களை காவு கொண்ட சம்பவங்கள். வெவ்வேறு இடங்களில் பரிதாபமாக பலியான நான்கு சிறுவர்கள். கோலாகலமாக இடம்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கும்பாபிஷேக விழா. தொடர்ந்து பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு நடவடிக்கைகள். காசாவில் தொடரும் இஸ்ரேலிய தாக்குதல். அதிகரிக்கும் உயிரிழப்புகள். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இழுபறி.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறும் பகுதியை சூழ நேற்று இயந்திரத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட்ட சிரமதான பணிகளின் போது எண்பு தொகுதி எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் பதினோராம் நாள் அகழ்வு நேற்று இடம்பெற்றது.
இதன்போது மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதிகளை சூழ உள்ள இடத்தில் சிரமதான பணிகளும் இடம்பெற்றன. மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறும் குழிக்குள் மழைநீர் தேங்காது வெளியேறுவதற்கான முன்னேற்பாடாக இயந்திரம் மூலம் குழிகளும் கிண்டப்பட்டன. அந்த குழிகளிலும் மனித என்பு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவை தொடர்பான ஆய்வுப் பணிகள் தொடர்ச்சியாக இன்று இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் செம்மணி மனித புதைகுழிக்கு அருகில் வேறு புதைகுழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவவினால் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதிகள் நீதிமன்ற உத்தரவிற்கமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணியாளர்கள் ஆகியோரின் உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த இரண்டாம் தேதி ஆரம்பமாகின. செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய அரை நாள் அகழ்வின் போது இரண்டு எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கமைய செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை நாற்பத்தி ஏழு மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் இதுவரை நாற்பத்தி நான்கு எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
யாழ் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் மக்களின் காணிகள் ரகசியமான முறையில் கடற்படையினால் அளவீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியான ஜே நானூற்று முப்பத்தைந்து கிராம சேவகர் பிரிவில் அமைந்திருக்கின்ற மக்களின் மீன்பிடி நிலங்கள் மக்களுக்குரிய காணிகள் திருகோணமலையில் இருந்து வந்த கடற்படையின் ஒரு குழுவால் மிக ரகசியமாக அளவீடு செய்யப்பட்டுள்ளது. தங்களுடைய சொந்த காணிகள் கடற்படையினரால் அளவீடு செய்யப்படுவதை அறிந்து அங்கிருந்த ஒரு சில மக்கள் கடற்படையிடம் கேள்வி எழுப்பிய போது உங்களுடைய காணி என்றால் அனுமதி பத்திரத்தை காட்டுமாறு தெரிவித்ததாக மக்கள் கூறுகின்றனர். சுண்டிக்குள பகுதியில் காணப்படும் அதிகளவான காணிகள் அரச காணிகளாக காணப்படுகிறது. அங்கே வசித்த மக்களின் காணிகளுக்கு உறுதி இருக்காது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் வாழ்ந்த காணிகளை தற்போது சுவீகரிப்பதற்காக கடற்படை முயற்சிப்பதாக பொதுமக்களால் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் மக்கள் நீண்ட காலமாக வாழ்ந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றன. வீடுகள், கிணறுகள், அங்கே மக்களால் பராமரிக்கப்பட்ட மரங்களும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அப்பகுதி கிராம அலுவலகருக்கோ வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலருக்கோ தெரியப்படுத்தப்படவில்லை என வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் இ முரளிதரன் மேலும் தெரிவித்துள்ளார்.
மகாவலி குடியேற்ற திட்டத்தின் மூலம் வவுனியா வடக்கில் புதிதாக தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்கள் அறுநூறு ஏக்கர் பறிபோகும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா வடக்கில் தமிழ் மக்களின் எல்லை கிராமங்களில் ஒன்றான வெடிவைத்த கல்லு, திரிவைச்சகுளம் மற்றும் அதற்கு கீழான அறுநூறு ஏக்கருக்கு மேலான வயல் காணிகள் சிங்கள மக்களினால் தற்போது ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தெரிவித்துள்ளனர். எந்த ஒரு வகையான காணி ஆவணங்களும் இல்லாமல் குறித்த காணிகள் எல்லையோர சிங்கள மக்களினால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றதாகவும் தெரிவித்துள்ளனர். குறித்த காணிகளை மகாவலி திட்டத்தின் கீழ் உள்வாங்கும் நோக்கோடு வனவள திணைக்களம் மற்றும் இராணுவத்தினரின் ஆதரவுடன் காடுகள் அழிக்கப்பட்டு குறித்த நிலப்பகுதி ஆக்கிரமிக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். குறித்த நிலமானது தமிழ் மக்கள் யுத்தத்திற்கு முன்னர் விவசாயம் செய்த நிலங்களாகும். அவ்நிலங்களில் உரிமையாளர்கள் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு குறித்த காணிகளை துப்புரவு செய்த போது வனவள திணைக்களம் அவர்களை கைது செய்து நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்தமை குறிப்பிடத்தக்கதாகும். அதன் பின் நீதிமன்றத்தால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு குறித்த காணி உரிமையாளர்கள் நிரபராதிகள் என வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்ட பின்னரும் காணிகளை துப்புரவு செய்ய பாதுகாப்பு தரப்பினரும் வனவள திணைக்களமும் அனுமதி வழங்காது தடையை ஏற்படுத்தி வந்திருந்தனர். தற்போது குறித்த இடங்கள் உள்ளடங்கலாக அறுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள் காடுகள் அழிக்கப்பட்டு பெரும்பான்மை சிங்கள மக்களால் கையகப்படுத்தப்பட்டு வருகின்றதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். கொக்கச்சான் குளம் ஆக்கிரமிக்கப்பட்டு கலாபோக சுவெவ ஆக மாறியது போன்று தற்போது திரிவைத்து குளம் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றதாக பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். ஆட்சி மாறிய போதும் தென்னிலங்கை அரசாங்கத்தின் மனநிலையில் மாற்றம் வரவே இல்லை என பொதுமக்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனவே இதனை உடனடியாக தடுத்து நிறுத்த அனைத்து தமிழ் மக்களும் ஓரணியில் அணிதிரண்டு எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் ஏழு வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார். மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கரடியனாறு காவல்துறை பிரிவிற்குட்பட்ட உருகாமம் பகுதியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. தாயும் இரு பிள்ளைகளுமாக நேற்றைய தினம் மகோயாவிற்கு சென்று பிற்பகல் ஒரு மணியளவில் அங்கிருந்து மீண்டும் பேருந்தில் உருகாமம் வந்து இறங்கும் போது முதலில் ஏழு வயதுடைய மகனை இறக்கி வீதியோரம் நிறுத்திவிட்டு மற்றைய பதினோரு வயதுடைய பிள்ளையை இறக்குவதற்காக தாய் பேருந்தில் ஏறியுள்ளார். வீதியோரமாக நின்ற மகன் பேருந்திற்கு முன்பாக சென்று வீதியை கடந்து செல்ல ஓடுகையில் பின்னால் வந்த தனியார் பேருந்தொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானார். இந்த நிலையில் கரடியனாறு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றுவதற்காக பயணித்துக் கொண்டிருந்த போது ஏறாவூர் பிரதேசத்தில் வைத்து சிறுவன் மரணமானதால் ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் சடலம் ஒப்படைக்கப்பட்டது. மரணமடைந்த சிறுவன் ஏழு வயதுடைய புவனேஸ்வரன் கபிஷேக் ஆவார். கரடியனாறு காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரியின் வேண்டுகோளுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு சென்ற மரண விசாரணை அதிகாரி எம் எஸ் எம் நசீர் விசாரணைகளை மேற்கொண்டதோடு சடலத்தை பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு காவல்துறையினருக்கு தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு வாகரை பனிச்சங்கேணி வாவிக்கு நீராடச் சென்ற மூன்று சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். வாகரை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குறித்த சம்பவம் நேற்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. மரணமடைந்த மூவரில் சிறுமியொருவரும் உள்ளடங்குவதாக வாகரை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த மூவரும் பத்து மற்றும் பதினோரு வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்ததோடு மூவரின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் வாகரை காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி ஜி பி எச் சில்வா தலைமையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்தினவுக்கும் அவருடைய தனிப்பட்ட பணியாட் தொகுதியினருக்கும் நாடாளுமன்றத்தில் வழங்கப்பட்டுள்ள சலுகைகள் தொடர்பில் ஊடகங்களில் வெளியான பல்வேறு செய்திகள் தொடர்பில் தெளிவுபடுத்தி நாடாளுமன்ற செயலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
இதுவரை காலம் நடைமுறையில் இருந்து வந்த எரிபொருள் வசதிக்கு பதிலாக தற்போதைய சபாநாயகரின் முன்மொழிவுக்கு அமைய அமைச்சரவை அமைச்சர் ஒருவருக்கு வழங்கப்படும் எரிபொருள் வசதிக்கு சமனான அளவை சபாநாயகருக்கும் பெற்றுக் கொடுப்பதற்கு நாடாளுமன்ற பணியாட் தொகுதி ஆலோசனை குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதற்கமைய தற்போதைய சபாநாயகருக்கு அமைச்சரவை அமைச்சர் ஒருவருக்கு வழங்கப்படும் எரிபொருள் வசதிக்கு சமனான அளவுக்கு மாதம் ஒன்றிற்கான எரிபொருள் தொள்ளாயிரம் லிட்டர் வரை குறைக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜனாதிபதி செயலாளரினால் வெளியிடப்பட்ட சுற்று நிரூபத்திற்கு அமைய சபாநாயகருக்கு உத்தியோகபூர்வ வாகனங்கள் இரண்டும் அவரால் பயன்படுத்தப்படுவதால் சபாநாயகரின் ஊடகப் பிரிவின் பயன்பாட்டிற்காக சிற்றூர்தியொன்றும் வழங்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சபாநாயகரின் தனிப்பட்ட பணியாட் தொகுதிக்காக இணைக்கப்பட்ட அதிகாரிகளின் எண்ணிக்கை எட்டு என்பதுடன் சபாநாயகரின் தனிப்பட்ட செயலாளர், இணைப்பு செயலாளர், ஊடக செயலாளர் மற்றும் பொதுமக்கள் தொடர்பாடல் அதிகாரி ஆகிய பதவிகளுக்கு சுற்றறிக்கைகளின் விதிகளின்படி உத்தியோகபூர்வ வாகனங்கள் மற்றும் எரிபொருள் வசதிகள் உரித்தாகின்றன என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் நாடாளுமன்றத்தினால் வழங்கப்படும் உணவுக்காக நாடாளுமன்றத்தின் ஏனைய நிறைவேற்று அதிகாரிகளுக்கு சமனாக சபாநாயகரின் தனிப்பட்ட செயலாளரின் மாதாந்த வேதனத்தில் உணவுக்காக நியமிக்கப்பட்ட தொகை அறவிடப்படுவதாகவும் நாடாளுமன்ற செயலகம் குறிப்பிட்டுள்ளது. சபாநாயகருக்கான உத்தியோகபூர்வ இல்லம் அவரின் தனிப்பட்ட நோக்கத்திற்காகவோ அல்லது கூட்டங்களுக்காகவோ அல்லது வேறு எந்த தேவைகளுக்கோ பயன்படுத்தப்படுவதில்லை என்பதுடன் சபாநாயகரின் உத்தியோகபூர்வ சந்திப்புகள் மற்றும் ராஜதந்திர மட்டத்திலான சந்திப்புகள் யாவும் நாடாளுமன்றத்தில் உள்ள சபாநாயகரின் அலுவலகத்தில் இடம்பெறுகின்றன. அத்துடன் சபாநாயகர் தற்போது தற்காலிகமாக வசித்து வரும் கொழும்பு நான்கு லொரிஸ் ஒழுங்கையில் உள்ள வீடுகளுக்கான மாதாந்த வாடகை அவரின் வேதனத்திலிருந்து மாதாந்தம் செலுத்தப்படுவதாகவும் நாடாளுமன்ற செயலகம் மேலும் தெரிவித்துள்ளது.
சுகாதார சேவை என்பது வெறுமனே சேவை அல்ல என்றும் அது சமூகத்துக்கான தேவை என்றும் Sri Lanka பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு பண்டாநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற இலங்கை மருத்துவ சங்கத்தின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இதனை கூறினார்.
நல்லாட்சியை போன்றே சமூக தேவையையும் பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்துதல் முக்கிய விடயம் என அவர் கூறியுள்ளார். மருத்துவ கல்வியினூடாக மனிதாபிமான உணர்வு மிக்க நெறிமுறை சார்ந்த முழுமையான மருத்துவர்களை உருவாக்குவது எவ்வாறு என்பது தொடர்பிலும் கவனம் செலுத்துமாறு பிரதமர் இதன்போது கூறியுள்ளார். இதேவேளை உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு, டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சை, மரபணு மருத்துவவியல் மற்றும் நாடுகளுக்கு இடையிலான மருத்துவ சேவையை பரிமாற்றத்தின் போது ஒழுங்குபடுத்துதல் மேம்படுத்தப்பட வேண்டும் என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கான ஆஸ்திரேலியாவின் அடுத்த உயர்ஸ்தானிகராக மேத்யூ டக்வர்த் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
வெளியுறவு மற்றும் வர்த்தகத்துறையில் சிரேஷ்ட தொழில் அதிகாரி என்பதுடன் அண்மையில் அமெரிக்க வர்த்தக பணிக்குழுவில் உதவி செயலாளராகவும் ஆஸ்திரேலிய ஐரோப்பிய ஒன்றிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் துணை தலைமை பேச்சுவார்த்தையாளராகவும் புதிய உயர்ஸ்தானிகர் மெத்யூ டக்ஃபோர்த் செயற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இலங்கையில் ஆஸ்திரேலியாவின் நலன்களை முன்னேற்றுவதற்கு ஆற்றிய பங்களிப்பிற்காக பதவி விலகும் உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்சிற்கு ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சு நன்றி தெரிவித்துள்ளது.
திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேக திருவிழா கோலாகலமாக இன்று நடைபெற்றுள்ளது.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா இன்று விமர்சையாக நடைபெற்றுள்ளது. பக்தர்கள் அரோகரா முழக்கத்துடன் மந்திரங்கள் ஓதி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. பக்தர்கள் எந்தவித நெருக்கடியுமின்றி கும்பாபிஷேக விழாவை கண்டு ரசித்தனர். பக்தர்கள் மீது ஆளில்லா விமானங்கள் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டு வருகின்றது. பக்தர்களின் பாதுகாப்பு கருதி மின் விளக்குகள் மற்றும் கண்காணிப்பு கோபுரங்களும் ஏற்படுத்தப்பட்டு உள்ளன. அதேபோல் கும்பாபிஷேகத்தை பல்வேறு இடங்களிலிருந்து பக்தர்கள் நேரலையில் காணும் வகையில் எல் இ டி திரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் பாதுகாப்பு பணியில் ஆறாயிரம் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
காசாவில் சமீபத்திய இஸ்ரேலிய தாக்குதல்களில் முப்பத்தி ஒன்பதிற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசாவில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் தொடர்ந்து தீவிரமடைந்து வருகின்றன. முற்றுகையிடப்பட்ட பகுதி நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல்களில் குறைந்தது எழுபத்தெட்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இன்று காசா முழுவதும் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது எண்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வன்முறைக்கு மத்தியில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்காக இஸ்ரேல் கத்தாருக்கு பேச்சுவார்த்தையாளர்களை அனுப்பும் என்று தெரிவித்துள்ளது. ஆனால் ஹமாஸ் கோரியுள்ள ஒப்பந்த மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் முன்னர் அண்மைய போர் நிறுத்த முன்மொழிவுக்கு நேர்மறையான பதிலை கொண்டிருந்ததுடன் அமுலாக்கல் விவரங்கள் மற்றும் போர் நிரந்தரமாக முடிவுக்கு வருவதற்கான உத்தரவாதங்கள் குறித்து மேலதிக பேச்சுவார்த்தைகளை நாடியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் சிரமதானத்தின் போதும் வெளிப்படும் மனித என்பு எச்சங்கள். இதுவரை நாற்பது நான்கு எண்புக்கூடுகள் முழுமையாக மீட்பு. தமிழ் மக்களின் காணிகளை கையகப்படுத்த ரகசியமான அரசாங்கத்தின் நகர்வுகள். பூர்வீக நிலங்கள் பறிபோகும் அபாய நிலை. மட்டக்களப்பில் சிறுவர்களின் உயிர்களை காவு கொண்ட சம்பவங்கள். வெவ்வேறு இடங்களில் பரிதாபமாக பலியான நான்கு சிறுவர்கள். கோலாகலமாக இடம்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கும்பாபிஷேக விழா. தொடர்ந்து பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு நடவடிக்கைகள். காசாவில் தொடரும் இஸ்ரேலிய தாக்குதல். அதிகரிக்கும் உயிரிழப்புகள். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இழுபறி.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.